வணக்கம், ECR Sivam ப்ராப்பர்ட்டிலிருந்து விஜய். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் 80 சென்ட். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா RR compound போட்டு இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா புஞ்சை ப்ராப்பர்ட்டி இது. இதில் பார்த்தீங்கன்னா என்ன செடி வச்சாலும் வளர்ந்துடும். இந்த செடி பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி செடி. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மரங்களும் வச்சுருக்காங்க. சென்னை திருவான்மியூர்லேருந்து வரும்பொழுது 95 கிலோமீட்டர், பாண்டிச்சேரியிலேருந்து வரும்பொழுது 40 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகுது. அச்சரப்பாக்கம் என்ஹெச்லேருந்து வரும்பொழுது 15 கிலோமீட்டர். தேக்கு மரம் பார்த்தீங்கன்னா 150 தேக்கு மரம் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்த மரம். இன்னும் ஒரு 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா வளர்ந்துடும் இந்த மரங்கள் எல்லாமே. நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துடைய ரேட்டுக்கு நீங்கள் இந்த மரத்தை சேல் பண்ணாலும் அந்த காசு இதில் வந்துடும். நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை இப்போ வாங்கிட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக இது இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா RR காம்பவுண்டோட இந்த இடம் வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நாவை மரம். காம்பவுண்ட் ஓரங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. சாத்துக்குடி, கொய்யா, சப்போட்டா அந்த மாதிரி எல்லா வகையான மரங்களும் இதில் இருக்குது. இந்த இடத்த நீங்கள் வாங்கிட்டு கெஸ்ட் ஹவுஸ் மட்டும் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக RR compound வர்றதால இன்னும் லுக்காக இருக்கும். இந்த மரம் பார்த்தீங்கன்னா பாதாம் மரம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எம்டியாக இடம் வாங்கி ஃபார்மாக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள் எப்படி ஃபார்மாக டெவலப் பண்ணியிருக்காங்கன்ட்டு. தென்னை மரம், மாமரம் அந்த மாதிரி எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண் இது. நீங்கள் இதில் என்ன மரம் வச்சாலுமே வளர்ந்துடும். அந்தளவுக்கு மண் வளம் நல்லா இருக்குது. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே 90 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரடியாக ஓனரை பார்த்து நெகோஷியபிள் பண்ணியும் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கலாம். இந்த இடத்தோடைய பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காம்பவுண்ட் வந்துடுது. இந்த காம்பவுண்ட் நீங்கள் இப்போ போகிறதா இருந்தாலுமே 20 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ECR Vennangupattu 12 கிலோமீட்டரில் வந்துடும். இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா அச்சிரப்பாக்கம் NH 15 கிலோமீட்டரில் வந்துடும். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்துடைய டீட்டெயில் தரதுக்கு நான் தயாராக இருக்கேன். Thank you.